நாடு முழுவதும் வழக்கு சொல்லில் சொல்ல வேண்டுமானால் மிக மோசமான அலப்பறைகள் நடந்திருக்கின்றன. இவர்களுக்கு ஆன்மீகமும் கிடையாது, பக்தியும் கிடையாது, கடவுளும் கிடையாது. நம்மை விட அவர்கள் தான் மிகச்சிறந்த நாத்திகர்கள். வேதங்களில் ராமர் உண்டா? எந்த வேதத்தில் ராமர் என்கிற கடவுள் இருக்கிறார்? வேதத்தில் 4 கடவுள்கள் தான் அவர்கள் சொல்கிறார்கள், தேவர்கள். இந்திரன், சோமன், வாயு, அக்னி. சோமன் எல்லாம் யார் என்று இப்போது யாருக்கும் தெரியாது. பாஜக தான் இந்துக்களுக்கு எதிரி என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பது அந்த தீர்மானம். அவர்கள் ராமருக்கு கோயில் கட்டுகிறார்களே, அப்புறம் எப்படி எதிரி இந்துக்களுக்கு? ராமருக்கு கோயில் கட்டினால் போதாது, கோயிலுக்குள் வருகிறவர்களை சமமாக நடத்த வேண்டும். கோயிலுக்கு வெளியே இருக்கிற இந்துக்களுக்கு உண்மையாக உதவ வேண்டும். இந்துக்களுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்து என்கிற பெயரால், ராமன் என்கிற பெயரால் இன்றைக்கு மக்களை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். வெறும் மொழி மட்டும் போதும் என்று நினைக்கிறவனுக்கு கம்பனை பிடிக்கும். சமூக நீதியும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் பாரதிதாசன் உண்டாக வேண்டும். பாரதியின் கவிதைகளை நான் குறைத்து மதிப்பிடுவதில்லை. ஆனால் பாரதிதாசன் கவிதைகளுக்குள்ளேதான் தமிழோடு சேர்த்து சமூக நீதி உணர்வும் இருக்கிறது. திராவிடம் என்பது சமூக நீதியும் மொழியின உணர்வும் சேர்ந்தது. மிக கவனமாக தமிழ்நாட்டில் பிரிக்கிறார்கள். வேல் எடுத்துக்கொண்டு போனால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார்கள். ஒரு வேலும் மிஞ்சவில்லை அவர்களுக்கு. ஏனென்றால் அறுபடை வீடுகளிலும் திமுக வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். இனி காலம் தாழ்த்த முடியாது. இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கின்றன. எந்த காரணத்தை கொண்டும் மறுபடியும் இந்த ஆட்சி தொடர்ந்துவிடக்கூடாது. இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஒன்றை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் வேகமாக வேலை செய்கிறார்கள். இன்றைக்கு முழுவதும் நாடு முழுவதும் வழக்கு சொல்லில் சொல்ல வேண்டுமானால் மிக மோசமான அலப்பறைகள் நடந்திருக்கின்றன. காலையிலே வங்கிக்கு போனால் வங்கி இல்லை என்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கிறார்கள், அதற்கு உனக்கு என்ன? அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பதற்காக இந்தியா முழுவதும் வங்கிக்கு விடுமுறை விடுவது. அதைவிட கொடுமை, புதுவையிலே ஜிப்மர் மருத்துவமனைக்கு விடுமுறை. ஏழை எளிய மக்கள் எப்படி போனால் என்ன? எந்த நோயாளிக்கு என்ன நடந்தால் என்ன? ராமர் கோயில் தான் முக்கியம். ராமர் காப்பாற்றுவாரா? ஜிப்மரை மட்டுமல்ல, எல்லா மருத்துவமனைகளையும் மூடிவிடலாம். ராமர் காப்பாற்றுவார் என்று நம்மை வேண்டாம், அவர்களை காப்பாற்றுவாரா? இதுவரையில் எத்தனை பேரை ராமர் காப்பாற்றி இருக்கிறார் என்கிற பட்டியல் உண்டா? நண்பர்களே, வாஜ்பாயியே அவர் காப்பாற்றவில்லையே. கடைசியாக நான் அவரை குறைத்து சொல்லவில்லை. எங்கள் ஊரில் ஒருவர் இருக்கிறார். அவருக்கும் எங்கள் ஊருக்கும் தொடர்பு இல்லை.
அவர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேச முடியவில்லை என்று சொன்னால் கடவுளை படித்தவர்களுக்கு அப்படித்தான் நடக்கும் என்றார். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது வாஜ்பாயும் கடவுளை படித்திருப்பார் போல இருக்கிறது என்று. பேச தெரியாதவர்களுக்கு. எனவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், உங்கள் நம்பிக்கை என்பது வேறு, ஆனால் அந்த நம்பிக்கையை நீங்கள் அரசியலாக்குகிறீர்கள். இவர்களுக்கு ஆன்மீகமும் கிடையாது, பக்தியும் கிடையாது, கடவுளும் கிடையாது. நம்மை விட அவர்கள் தான் மிகச்சிறந்த நாத்திகர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் அவர்கள் தான். ஆசிரியர் தான் தெளிவாக சொல்வார், அயோத்தியிலே வருகிற ராமர் அயோத்தி ராமர் அல்ல, அவர் தேர்தல் ராமர். தேர்தலுக்குத்தான் புல்வாரா புல்வாரா போன தேர்தல், கோவன் பாடலை கேளுங்கள். இப்போது சிக்கினாரு அயோத்தி ராமர். போன தேர்தலுக்கு புல்வாரா, புல்வாமா, இந்த தேர்தலுக்கு அயோத்தி ராமர். எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்கள், ராமரையும் சேர்த்தே பயன்படுத்துகிறார்கள். வேதங்களில் ராமர் உண்டா? எந்த வேதத்தில் ராமர் என்கிற கடவுள் இருக்கிறார்? வேதத்தில் 4 கடவுள்கள் தான் அவர்கள் சொல்கிறார்கள், தேவர்கள். இந்திரன், சோமன், வாயு, அக்னி. சோமன் எல்லாம் யார் என்று இப்போது யாருக்கும் தெரியாது. சோமனுக்கு கோயில் உண்டா? வாயுவுக்கும் அக்னிக்கும் கோயில் உண்டா? அதற்கு பிறகுதான் 3 கடவுள்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஆக்கல், அழித்தல், படைத்தல், அழித்தல். ஆனால் சைவர்கள் ஏற்க மாட்டார்கள். சிவன் ஐந்தொழிலான் என்பார்கள். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற 5 தொழிலையும் சிவன் தான் செய்கிறார். விஷ்ணுவுக்கு பிரம்மனுக்கெல்லாம் அதுல எந்த பங்கும் கிடையாது. எனவே இவர்களே எந்த முடிவுக்கும் வரவே இல்லையே. எனவே ராமர் என்பவர் வேதங்களில் இருக்கிற எந்த இடத்திலும் கிடையாது. பிறகு அவர் விஷ்ணுவினுடைய அவதாரம் என்றார்கள். இதற்கு ஒரு பதிலை நம்முடைய ஐயா அறிவுக்கரசு தான் சொல்லுவார். அவருடைய சொற்கள் கடுமையாக இருக்கும். நான் மேடையில் இருக்கிற போது சொல்லுவார், சுபவீ நீங்க அதை கவலைப்படாது, அந்த அயோக்கிய ராஸ்கலுங்க இருக்கானுங்களேம்பாரு. அவருடைய சொல்லை இந்த அயோக்கிய ராஸ்கலுங்க சொல்லிவிட்டு அவர் சொன்ன செய்தி மிக முக்கியமான செய்தி. அவர் சொல்லுகிறார், ராமரை பற்றி ராஜாஜி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், சக்கரவர்த்தி திருமகன், 1956 வந்தது, அது நமக்கு தெரியும். ஆனால் புத்தகமாக வராத ஒன்றை பற்றியும் அவர் சொல்வார். அதற்கு கலைஞர் முரசொலியிலே விடை எழுதியிருந்தாராம். அது ராஜாஜி எழுதிய புத்தகம், இது மூக்காஜி எழுதிய புத்தகம். மூக்காஜி எழுதினது வரவில்லை. அதில் ராஜாஜி எழுதியிருக்கிற புத்தகத்தை ஐயா அறிவுக்கரசு அவர்கள் படித்து காட்டுகிறார். 8வது பக்கத்தில் இருக்கிறது, ராமர் கடவுள் இல்லை, ராமர் அவதாரமும் இல்லை, ராமர் வெறுமனே ராஜபுத்திரன். யார் எழுதுகிறார்? ராஜாஜி எழுதுகிறார். ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தார் என்று கலைஞர் சொன்னதற்கு ஏறத்தாழ 10 வருடமாக குதித்தார்கள். ஆனால் ராமர் கடவுளும் இல்லை, அவதாரமும் இல்லை, மனிதர் என்று ராஜாஜி எழுதியிருக்கிறார் சக்கரவர்த்தி திருமகளில் என்று ஐயா அறிவுக்கரசு அவர்கள் தான் சொல்வார். எதற்கென்றால் தேவைப்பட்டால் ஒன்று சொல்லுவார்கள், இல்லையானால் இன்னொன்று சொல்லுவார்கள். கவிஞர் பேசுகிற போது குறிப்பிட்டார் இல்லையா? இன்னொரு செய்தியை பாருங்கள். ராமர் கோயிலுக்கு எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்தார்கள், ஆசிரியரைத்தான் விட்டு விட்டார்கள். எனக்கு தெரிந்து எல்லோருக்கும் போய் அழைப்பு கொடுத்தார்கள். பிற மதத்தவர்கள் எங்கள் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று எழுதியிருக்கிறார்களா இல்லையா? பிறகு எதற்காக சோனியாவுக்கு அழைப்பு கொடுத்தார்கள்? சோனியா இத்தாலி என்றாய், சோனியா பிற மதத்தை சேர்ந்தவர் என்றாய், சோனியாவுக்கு எதற்காக அழைப்பு கொடுக்கிறாய்? வரக்கூடாது என்று சொல்லுகிற சோனியாவுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். அசாமில் உள்ளே நுழைய வேண்டும் என்று சொல்லுகிற ராகுலுக்கு தடை விதிக்கிறார்கள். இன்றைக்கு ராகுல் மிகச் சரியாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். கோயிலுக்குள் யார் யார் வரலாம் வரக்கூடாது என்பதை கூட உங்கள் மோடி தான் தீர்மானிக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார். எனவே எந்த நேரத்திலும் எதையும் எப்படியும் மாற்றி சொல்லுகிறவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். மிக கவனமாக இருக்க வேண்டும். இதில் சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 25வது தீர்மானத்தை நம்முடைய கவிஞர் சொன்னால் மிக முக்கியமானது என்று நான் கருதுவது அந்த 23வது தீர்மானம். நான் அதற்காகவே தம்பி உதயநிதியை மிகவும் பாராட்டினேன். அந்த 23வது தீர்மானம் என்ன என்றால், பாஜக தான் இந்துக்களுக்கு எதிரி என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பது அந்த தீர்மானம். இந்துக்களுக்கு எதிரி பாஜக தான், அது ஒரு தீர்மானமாக அதனை மக்களுக்கு உணர்த்த வேண்டும். அவர்கள் ராமருக்கு கோயில் கட்டுகிறார்களே, அப்புறம் எப்படி எதிரி இந்துக்களுக்கு? ராமருக்கு கோயில் கட்டினால் போதாது, கோயிலுக்குள் வருகிறவர்களை சமமாக நடத்த வேண்டும். கோயிலுக்கு வெளியே இருக்கிற இந்துக்களுக்கு உண்மையாக உதவ வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் இந்துக்களுக்கு உதவி இருக்கிறீர்களா? கேஸ் விலையும் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைந்திருக்கிறதா? சமையல் எரிவாயு விலை குறைந்திருக்கிறதா? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருகிறோம் என்றீர்களே, இன்று வரையிலே வேலை கொடுத்திருக்கிறீர்களா? 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருவரினுடைய பெயரிலும் வங்கி கணக்கில் ஏறும் என்றார்கள். இருக்கிற பணத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இதுதான் இந்துக்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மையா என்பதுதான் நாம் வைக்கிற கேள்வி. இந்துக்களுக்கு நன்மை செய்வது என்பது, நீ அங்கே கோயில் கட்டுவதால் இங்கே இருக்கிற இந்துவுக்கு என்ன நன்மை விளையும்? சரியாக சொன்னால் இந்துக்களுக்கு நன்மை செய்த இயக்கம் திராவிட இயக்கம்தான். இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்தது யார்? இடஒதுக்கீடு வந்ததற்கு பிறகு பயன்பெற்றவர்களில் இந்துக்களே இல்லையா? இந்துக்கள் தானே 90%, 85% இந்துக்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்துக்கள் தான் இடஒதுக்கீட்டால் பயன்பெற்றார்கள். இந்துக்கள் தான் பெண்களுக்கு சொத்துரிமை என்பதால் பயன்பெற்றார்கள். இந்துக்கள் தான் கை ரிக்ஷாவை இழுத்துக் கொண்டிருந்த போது சைக்கிள் ரிக்ஷாவை மாற்றிய நேரத்தில் இந்துக்கள் தான் பயன்பெற்றார்கள். யார் இந்துக்கள் இல்லை?
இந்துக்கள் திராவிட இயக்கத்தால் பயன்பெற்றார்கள். இந்துக்களுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதனை நான் மிக கவனமாக பார்க்க வேண்டும். எனவே அந்த தீர்மானத்தை இந்த திடலில் நான் மறுபடியும் வழிமொழிய வேண்டும் என்று கருதுகிறேன். பாஜக தான் இந்துக்களுக்கு எதிரி என்பதை மக்களுக்கு நாம் உணர்த்த வேண்டும். இந்து என்கிற பெயரால், ராமன் என்கிற பெயரால் இன்றைக்கு மக்களை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். தீண்டாமையை சொன்னவர்கள் யார்? தீண்டாமைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் யார்? கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அல்ல, இந்துக்கள் தானே. ஒவ்வொரு முறையும் உள்ளே வரக்கூடாது என்று தடுக்கப்பட்டவன் இந்துதான். நான் அண்மையிலே கூட திராவிட இயக்கமும் இந்துக்களும் என்று ஒரு சிறு நூலை எழுதியிருக்கிற போது சாம்பன் என்கிற ஒரு பாத்திரம் பற்றி எழுதியிருக்கிறேன். ஏகலைவனை நமக்கு தெரியும், சம்பூகனை தெரியும், நந்தனை தெரியும். இவர்களை தாண்டி சாம்பன் என்று ஒரு பாத்திரம் இருக்கிறது, தில்லை புராணத்திலே இருக்கிறது. தில்லை நடராசர் கோயிலுக்கு விறகு வெட்டி கொண்டு வந்து போடுகிற ஒரு ஏழை தொழிலாளி. அவனுக்கு கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆவல் வந்தது. அதுதான் அவனுடைய வாழ்க்கைக்கு முடிவுக்கு கொண்டு வந்தது. நடராஜரை நேரடியாக நடராஜர் கோயிலுக்கு தான் தினந்தோறும் விறகுகளை கொண்டு வந்து போடுகிறோம், நடராஜரை ஒரு முறையாவது நேரில் பார்த்து விட வேண்டும் என்று அந்த சாம்பனுக்கு ஆசை வந்தது. அந்த ஆசையை நினைத்துக் கொண்டே படுத்ததுதான் கடவுள் கனவிலே வந்தார். நமக்கெல்லாம் கனவில் மட்டும்தான் வருவார். கனவிலே கடவுள் வந்து ஏழை மக்களுக்கெல்லாம் அப்போதும் கடவுள் என்ன சொன்னார் என்றால், உன் விருப்பத்தை நான் அறிவேன், நீ காலையில் கண் விழித்த உடனே உனக்கு கைகளிலே ஒரு சீட்டு வந்து விழுகும், அதை எடுத்துக்கொண்டு உமாபதி சிவத்தை போய் பார், உமாபதி சிவம் உன்னை என்ன உள்ளே அனுப்பி வைத்து என்னை தரிசிக்க வழி செய்வார். எவ்வளவு இந்த அரசு அலுவலகங்களில் த்ரூ ப்ராப்பர் சேனல்னு போடுவான். ஒரு கடிதம் மேலே போய் சேர்றதுக்குள்ளே இவன் ரிட்டையர் ஆயிடுவான். த்ரூ ப்ராப்பர் சேனல் பாருங்க. கடவுள் எப்பா வான்னு கூட்டு போக வேண்டியதானேன்ற நான். நந்தனுக்கு ஏன் நந்தியை விலக சொல்கிறீர்கள்? அவனை வர சொல்லுவது தானே. எனவே சீட்டு வந்து விழுந்தது. அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு உமாபதி சிவத்திடத்தில் போனார். உமாபதி சிவம் மிகப்பெரிய புலமை வாய்ந்தவர், ஆனாலும் ஒரு பார்ப்பனர். அவர் தில்லை தீட்சிதர்களிடம் அனுப்பி வைத்தார் இந்த சாம்பனை. தீட்சிதர்கள் அவனை அழைத்துக் கொண்டு தாராளமாக தரிசனம் செய்யலாம், கடவுளே உனக்கு வழி கொடுத்து விட்டார். என்ன ஒன்றே ஒன்று, இங்கே இருக்கிற நெருப்பில் மூழ்கி அந்த பக்கம் வந்தவுடன் பார்த்துக் கொள்ளலாம். நந்தனுக்கு சொன்ன அதே தான். என்ன சொல்லி வைத்திருக்கிறார்கள் தில்லை புராணத்திலே? சாம்பன் அவர்கள் சொன்னபடி நெருப்பில் மூழ்கி கடவுளை தரிசித்து சொர்க்கத்துக்கு போய்விட்டான். முடிஞ்சு போச்சு. அப்புறம் நெருப்புல மூழ்கினா அங்கதானே போகணும். நெருப்பு, நான் கேட்கிறேன், எந்த பார்ப்பனாவது நெருப்பில் மூழ்கி சொர்க்கத்துக்கு இது வரைக்கும் போயிருக்கானா?
நெருப்பில் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் நம் சொந்த சகோதரர்களாக மட்டுமே தான் இருக்கிறார்கள். அதுதானே, அதைத்தான் புத்தர் அவர்களை பார்த்து கேட்டார், எதற்காக இந்த விலங்குகளை எல்லாம் உயிரோடு வெட்டி போடுகிறீர்கள் இந்த வேள்வியில் என்று கேட்டார். வேள்வியிலே வெட்டி போட்டால் அந்த விலங்குகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போய்விடும், அவர்களுக்கு நாங்கள் உதவுகிறோம் என்றார்கள். புத்தர் திருப்பி கேட்டார், நீங்கள் யாரும் சொர்க்கத்துக்கு போக விரும்பவே இல்லையா என்றார். விலங்குகளை வெட்டி போட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புகிறவர்கள் நீங்கள், நீங்கள் யாருமே சொர்க்கத்துக்கு போக விரும்பவில்லையா? ஒருவனை ஒருவன் வெட்டி போட வேண்டியதுதானே, நேரடியாக சொர்க்கத்துக்கு போய்விடலாம் இல்லையா? எனவே மதம் என்பதை காட்டி மக்களை மயக்கி ஒட்டுமொத்தமாக மதத்தின் பெயரால் தங்களின் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியின் வேலையாக இருக்கிறது. இவர்களை விட இந்துக்களுக்கு எதிரானவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதுதான் நாம் இன்றிலிருந்து எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி. அவர்கள் இரண்டு வேலையை செய்கிறார்கள். கேசவராம் சீதாராம் என்கிற ஒருவரை பற்றி நான் படித்தேன். அவரை பற்றி படித்தவுடன் அரண்செய்யிலே நண்பர் மகிழன் அது பற்றி பேசியிருப்பதையும் கேட்டேன். அவர் மும்பையில் இருந்தவர், எனவே அவரிடத்தில் அந்த விளக்கமும் கேட்டேன். அந்த கேசவராம் சீதாராம் என்பவர் மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக இருந்திருக்கிறார். பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறார். மும்பையிலே வாழ்ந்திருக்கிறார். ஜோதிரா பூலேயினுடைய இயக்கம் பற்றி அறிந்திருக்கிறார். 1973 வரைக்கும் அவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன செய்வாராம் என்றால், இந்த பார்ப்பன சடங்குகளோடு அந்த டௌரி வரதட்சணை வாங்கி நடக்கிற திருமணங்களுக்கு இவர் ஒரு கழுதையை மாப்பிள்ளை போல அலங்கரித்து கையோடு கூட்டிக் கொண்டு போவாராம். பாருங்கள், அந்த கழுதையும் டௌரி வாங்குகிறது, இந்த கழுதையும் வாங்குகிறது, விலைக்கு விற்பது தானே என்று சொன்ன உடனே அங்கே ஒரே அடிதடி வரும். அவர் மீது வழக்கு தொடுத்தார்கள். மிக அருமையான ஒரு செய்தி. ஆங்கிலேய நீதிபதி ஒருவர் பார்த்து, காவலர்களை பார்த்து கேட்கிறார், அவரை கைது செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள், வரதட்சணை என்கிற கொடுமைக்கு எதிராக போராடுகிற ஒருவனை பாராட்டாமல் ஏன் கைது செய்தீர்கள் என்று ஆங்கிலேய நீதிபதி கேட்டிருக்கிறார். இந்த சீதாராம் பற்றி ஏன் நான் இவ்வளவு கேசவ சீதாராம் பற்றி சொல்லுகிறேன் என்றால், அவர் வேறு யாரும் இல்லை, அந்த பெயரை முழுமையாக சொன்னால் பலருக்கு புரிந்துவிடும். கேசவ் சீதாராம் தாக்கரே என்பது அவருடைய பெயர், வேறு யாரும் இல்லை, பால் தாக்கரேயின் அப்பா. பால் தாக்கரேயின் அப்பா அவ்வளவு சீர்திருத்தவாதியாக இருந்து பால் தாக்கரே எப்படி மாறினார்? இந்த இடத்தில் தான் தமிழ்நாட்டில் நாமும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். சீதாராம் என்கிற தாக்கரே இருக்கிறாரே, கேசவ் சீதாராம், அவர் முழுக்க முழுக்க அந்த மராத்தியர்களின் இன உணர்வு பற்றி பேசினார். அதனோடு சேர்த்து சமூக நீதியை அழுத்தமாக சொன்னார்.
சமூக நீதியும் மொழி உணர்வும் சேர்ந்திருக்கிற வரையில் தான் அது உண்மையாக மக்களுக்கு பயன்படும். என்ன செய்ய வேண்டும் என்றால், கவனமாக சமூக நீதியை எடுத்துவிட்டு இன உணர்வு பற்றி மட்டும் பேசலாம், சமூக நீதிக்கு எதிரான மதம் பற்றி பேசலாம் என்று சொன்னால் அது சமூக நீதியை விட்டதற்கு பிறகு அந்த இன உணர்வும் மொழி உணர்வும் வெறுமனே இனவாதமாக மாறிப்போகும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதற்கான முயற்சி நடக்கிறது. அதுதான் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீ திராவிடன் என்று ஏன் சொல்கிறாய், தமிழன் என்று சொல். திரும்ப திரும்ப ஆசிரியர் மீது அவர்கள் சொல்லுவது, தமிழர் திருநாளை திராவிடர் திருநாள் என்று சொல்லலாமா? என்ன ஆயிற்று உங்களுக்கு? சொன்னால் என்ன? ஏனென்றால் திராவிடர் திருநாள் என்று சொல்லுவது எதற்காக என்றால், இது வெறும் மொழி உணர்வு திருவிழா மட்டுமல்ல, சமூக நீதியும் மொழி உணர்வும் கலந்த விழா என்பதற்காகத்தான் அப்படி சொல்லப்படுகிறது. திராவிடம் என்பது சமூக நீதியும் இன மொழி உணர்வும் கலந்தது. திராவிடன் என்று சொல்லாதே, தமிழன் என்று மட்டும் சொல் என்று சொன்னால் சமூக நீதியை பற்றி கவலைப்பட வேண்டாம், மொழியை பற்றி மட்டும் பேசலாம். வெறும் மொழி மட்டும் போதும் என்று நினைக்கிறவனுக்கு கம்பனை பிடிக்கும், சமூக நீதியும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் பாரதிதாசன் உண்டாக வேண்டும். அதுதான் அடிப்படையான செய்தி. நான் சொல்லியிருக்கிறேன், திருவள்ளுவர், சித்தர்கள், பாரதிதாசன் இது ஒரு வரிசை. கம்பன், பாரதி, கண்ணதாசன் என்பது இன்னொரு வரிசை. நாங்கள் திருவள்ளுவன், சித்தர்கள், பாரதிதாசன் என்கிற வரிசையில் நிற்கிறவர்கள். எனவே திராவிடர்கள். கம்பன் கவிதையிலே குறை உண்டு என்றால் நாம் மறுக்கிறோம். கவிதை நயத்தில், கற்பனை வளத்தில், ஒப்புமை திறத்தில் கம்பனுக்கு இன்னொருவனை ஓமை சொல்ல முடியுமா? பாரதி என்ன கவிதையில் குறைந்தவனா? பாரதியின் கவிதைகளை நான் குறைத்து மதிப்பிடுவதில்லை. ஆனால் பாரதிதாசன் கவிதைகளுக்குள்ளே தான் தமிழோடு சேர்த்து சமூக நீதி உணர்வும் இருக்கிறது. அதனாலே தான் அவர் திராவிட கவிஞன். திராவிடம் என்பது சமூக நீதியும் மொழியின உணர்வும் சேர்ந்தது. மிக கவனமாக தமிழ்நாட்டில் பிரிக்கிறார்கள். வெறும் தமிழ் மொழி இன உணர்வு பற்றி மட்டுமே சிலர் பேசுகிறார்கள். எதற்கென்றால் தமிழ் உணர்வாளர்கள் திமுகவுக்கு வாக்களித்து விடாமல் இருப்பதற்காக. தமிழ் வாக்காளர்களை வெறும் தமிழ் மொழி உணர்வு, தமிழன்தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் கண்டுபிடித்து விட்டார்கள். எனவே இப்படி பிரித்து எடுக்கிற போது தமிழ் உணர்வுக்காக திமுக கழகத்துக்கு வாக்களிக்கிறவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அந்த வாக்குகள் பிரியும். ஒரு பக்கத்திலே ராமர், இன்னொரு பக்கத்திலே இவர்கள் தமிழர்கள். என்ன சொல்லக்கூடாது? திராவிடம் என்று மட்டும் சொல்லக்கூடாது. ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள், யாரெல்லாம் திராவிடத்தை எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் சமூக நீதிக்கும் மனித நேயத்துக்கும் மானுடத்துக்கும் எதிரானவர்கள். திராவிடத்தை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள். நாங்கள் எங்களை விடவா நீங்கள் மிகப்பெரிய தமிழ் பற்றாளர்கள்? திராவிட இயக்கத்தை விடவா தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வை வளர்த்த இன்னொரு இயக்கம் உண்டு? எண்ணி பாருங்கள். திராவிட இயக்கத்தை கழித்து விட்டால் தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வை வளர்த்தவர்கள் வேறு எந்த இயக்கம் என்று சொல்லுங்கள். தனித்தமிழ் இயக்கம், மறைமலை அடிகளார், தமிழ் கடல் தான். ஆனால் அவர் தொடக்கி வைத்த அந்த தமிழ் உணர்வு அறிவாளிகள், படித்தவர்கள், புலவர்கள் மத்தியிலே தான் நின்றது. யார் கொண்டு போய் கடைக்கோடி மக்களிடம் சேர்த்தது?
எந்த இயக்கத்தினுடைய உணர்ச்சி ஊட்டப்பட்ட காரணத்தினாலே நாராயணசாமி நெடுஞ்செழியனானார்? எந்த இயக்கத்தின் காரணமாக ராமையா அன்பழகனானார்? எந்த இயக்கத்தின் காரணமாக பிச்சை இளவரசானார்? எண்ணி பாருங்கள். திராவிட இயக்கம் ஊட்டிய உணர்வால் தான் தமிழ் உணர்வும் தமிழ்நாட்டில் மேலெழுந்தது. ஆனால் அவர்கள் வெறுமனே தமிழ் அறிஞர்கள், தமிழ் புலவர்களாக இல்லை, சமூக நீதியை முன்னெடுக்கிற தமிழ் புலவர்களாக இருந்தார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற மிக நுட்பமான அரசியல். இந்தியாவுக்கு ராமர் போதும், தமிழ்நாட்டுக்கு ராமர் மட்டும் போதாது. தமிழ்நாட்டில் இது அவர்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கல். தமிழ்நாட்டை இன்னமும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான். நான் கூட்டங்களில் பேசுகிற போது சொல்லுவேன், திருச்செந்தூருக்கு காவடி எடுத்து விட்டு போய் வந்து தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்கிறான். அவர்களுக்கு புரியாத இடம் இதுதான். அறுபடை வீடு வேல் எடுத்துக் கொண்டு போனால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார்கள். ஒரு வேலும் மிஞ்சவில்லை அவர்களுக்கு. ஏனென்றால் அறுபடை வீடுகளிலும் திமுக வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். திருத்தணி தொடங்கி திருச்செந்தூர் வரைக்கும் திமுக வேட்பாளர் தான் வெற்றி பெற்றான். எனவே அந்த வேலை அவர்கள் எப்படி தயார் செய்தார்கள் என்று நமக்கு தெரியும். அவர்களுக்கும் வேலுக்கு எந்த தொடர்பும் இல்லை. சரியாய் சொன்னால் ராமருக்கும் அவர்களுக்கும் கூட எந்த தொடர்பும் இல்லை. இதில் புதிதாக என்ன இன்றைக்கு உருவாக்குகிறார்கள் என்றால், தினமலர், நிர்மலா சீதாராமன், போதாக்குறைக்கு இந்த பக்கத்தில் நம்முடைய ஆளுநர் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார் பாருங்கள். காலையிலே எழுந்து மேற்கு மாம்பலத்தில் இருக்கிற கோதண்டராமர் சாமி கோயிலுக்கு போனாராம். இதுவரைக்கும் அவர் போனதாக தெரியவில்லை. போய் வந்ததற்கு பிறகு சொல்லுகிறார், அங்கே இருக்கிற அர்ச்சகர்களிடத்திலே எல்லாம் ஒரு இன்விசிபிள் ஃபியர் இருக்கிறது. இந்த தொடர் பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு. கண்டறிய முடியாத அச்சம் இருக்கு. இவர் போய் கண்டுபிடிச்சிட்டார். கண்டறிய முடியா, இவர் ஒரு பெரிய மனோதத்துவ நிபுணர். இவர் கண்டறிய முடியாத அச்சம் அவர் கண்களே பார்த்தாலே தெரிகிறது. பிறகு மோகன் பட்டாச்சாரியார் என்று இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கிறார். ஆளுநர் வந்தாரா? வந்தார். என்ன நடந்தது? அவர் தரிசனம் செய்ய வேண்டும் என்றார். அழைத்துக் கொண்டு போனோம், தரிசனம் செய்தார். அவர் எப்படி இருந்தார்? அவற்றை ஏதாவது இன்விசிபிள் ஃபியர் இருக்கான்னு. அவர் எப்படி இருந்தார்? அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். மகிழ்ச்சியாகத்தான் விடைபெற்று போனார். நீங்களெல்லாம் ரொம்பவும் உங்கள் முகத்தை பார்த்தால் சோர்வாக இருக்கிறது என்று ஆளுநர் சொல்கிறாரே, நேற்று இரவு முழுவதும் சாமிக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்தோம், தூக்கம் இல்லை, அதனால் அப்படி இருந்தது. இது அவர் சொல்லுகிறார். எப்பா தூங்காதவன் முகத்தை பார்த்துட்டு, ஒரு படத்துல பராசக்தியில கலைஞர் தான் எழுதுவார், சிவாஜி கணேசன் கடற்கரையில படுத்திருப்பார். அவனை தட்டி போலீஸ்காரர் எழுப்புவான். எழுப்புன உடனே சிவாஜி கணேசன் முழிச்ச உடனே அந்த போலீஸ்காரர் கேட்பார், என்னடா முழிக்கிறேன்னு. அதுக்கு சிவாஜி கணேசன் சொல்லுவதாக கலைஞர் எழுதியிருக்கிற பதில் என்னன்னா, தூங்குறவனை எழுப்புனா முழிக்காம என்னடா பண்ணுவான் பாரு. ரொம்ப இயல்பாக அந்த நீ பிக் பாக்கெட் ஆமா, வெறும் எம்டி பாக்கெட்ரா, சாப்பாட்டுக்கு இல்லாம படுத்திருக்கிற. ஏன்டா முழிக்கிறேன்னா தூங்குறவனை எடுத்தா முழிப்பாங்க. அவர் பாவம் நேற்று இரவு முழுவதும் கோயில்ல இந்த ராமருக்காக ஏதோ கைங்கரியம் பண்ணேங்கிறார். அதற்கு சரியா தூக்கம் இல்லை. அதை பார்த்துட்டு ஆளுநர் இன்விசிபிள் ஃபியர் ஒரு வார்த்தை பாருங்க. இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, கோயிலெல்லாம் அர்ச்சனையே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை தினமலர் வேறு எழுதுகிறது. அது எப்படி தெரியும்? எங்கே இருக்கிறது அரசு ஆணை? இல்லை இல்லை, அது வாய்மொழி உத்தரவு. அதை எப்படி நீ கண்டுபிடிச்ச? இதை தாண்டி இன்னொரு பெரிய கோமாளி கூத்து என்ன தெரியுங்களா? எந்த ஆலயத்திலும் ராமர் பெயரால் பூஜை செய்யக்கூடாது, அன்னதானம் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு வாய்மொழி உத்தரவு போட்டுவிட்டது. இது காலை செய்தி. இதற்கெல்லாம் நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம். இதெல்லாம் காலை செய்தி. இப்ப சாயந்தரம் போட்டிருக்கானுங்க, ஆயிரக்கணக்கானவர்கள் இன்று ராமருக்கு பூஜை செய்ய. நீதான்டா சொன்ன காலில் ராமர் பெயரால பூஜையே செய்யக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு தடுத்துருச்சுன்னு. இப்ப என்ன சொல்றான்னா, எங்க பார்த்தாலும் ராமர் பெயரால் பூஜை நடக்கிறது, நாட்டில் பக்தி நிரம்பி வழிகிறதுங்கிற. எல்லாவற்றையும் திரித்தும் மாற்றியும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒன்றே ஒன்றுதான், ஐயா சொன்ன மாதிரி அவர்கள் தேர்தல் ராமரை அழைத்து கொண்டு வருகிறார்கள். நாம் ராமரை வேண்டுமானால் மக்கள் பெற்றுக்கொண்டு தேர்தலில் அவர்களுக்கு இடமில்லை என்று திருப்பி அனுப்பிவிட வேண்டும். இதுதான் கவனமான வேலை. மக்கள் தமிழ்நாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எந்த விதமான ராமருக்கும் மயங்க மாட்டார்கள் என்பதால் தமிழை கொண்டு வருகிறார்கள். தமிழன் என்றால் நீ திராவிடன் என்று சொல்லாதே, நீ திராவிடனா தமிழனா? இப்படி ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி. நான் அதைத்தான் சொல்லுவேன். ஒருவர் ஆசிரியராக இருக்கிறார், அவர் எழுத்தாளராக இருக்கிறார். நீ ஆசிரியரா எழுத்தாளரா? ரெண்டு விரல்ல ஒரு விரல் தொடு என்று சொல்வதற்கு நீ யார்? அவர் ஆசிரியரும் தான் எழுத்தாளரும் தான். நீ மயிலாப்பூர்காரரா திமுக காரரா? மயிலாப்பூரில் இருக்கிற திமுக காரர். எனவே அவர் மயிலாப்பூர்காரரும் தான் திமுக. மயிலாப்பூரிலும் திமுக காரர்கள் இருக்கிறார்கள் நண்பர்களே. எனவே நீ இரண்டில் ஒன்று தொடு, திராவிடனா தமிழனா என்றால் நாங்கள் திராவிடனும் நாங்கள் தான், தமிழரும் நாங்கள் தான். நாங்கள் எப்போதும் திராவிட தமிழர்கள். எங்களை நீ பிரிக்க முடியாது. திராவிடமும் தமிழும் சேர்ந்திருக்கிற போதுதான் சமூக நீதியும் மொழிப்பற்றும் இனப்பற்றும் சேர்ந்து இருக்கும். தமிழ்நாட்டில் அவை சேர்ந்தே இருப்பதால் பிரிப்பதற்காக திராவிடத்துக்கும் தமிழுக்கும் மோதலை கொண்டு வருவது ஒரு பக்கம் என்றால், ராமரை காட்டி ஏழை எளிய மக்களை மயக்குவது இன்னொரு புறம். என் இரண்டு வழிகளிலும் மோதி எப்படியாவது தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று விடலாம், இந்தியாவை மறுபடியும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று கருதுகிறார்கள். அவர்களுக்கு சொல்லுவதற்கு நம்மிடம் ஒரே ஒரு சொல்தான் இருக்கிறது. இந்த முறை நீங்கள் கண்டிப்பாய் தோற்று போவீர்கள்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல. இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.